Hi everyone, welcome back to banu shamees kitchen. நாம் இன்றைக்கி பலாப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட், அப்படி இல்லைன்னா ஸ்நாக்குன்னு கூட சொல்லாங்க. டீ டைம் கூட இதை வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சமையல் தெரியாதவங்க கூட ஈஸியாக இதை கிளறினாலே போதும். நீங்கள் ரொம்ப அடுப்புலலாம் வச்சு கிளற டிஷ்ஷே கிடையாது. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இங்கே ஒரு முழு பலாப்பழம் வாங்கி கொஞ்சமாக பலாப்பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நீங்கள் எத்தனை கப்ஸ் எடுக்கணுன்னா மெஷர்மெண்ட் கப் படி நான் 2 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கிண்ணம் எடுக்கிறீங்களோ கடைசி வரைக்கும் அதே கிண்ணமோ இல்லை கிளாஸோ அதே அளந்துக்கோங்க. நான் இதில் 2 கப் அளவுக்கு பலாப்பழத்தை எடுத்துக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பலாப்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கணுங்க, அது ரொம்பவே முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் 2 கப் எடுத்து மிக்சி ஜாரில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நாம் ஒரு 3 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க, பொடிச்சு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். பலாப்பழம் ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சம் உங்கள் இனிப்புக்கு தகுந்தா போல் கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக ஜலிச்சுக்கோங்க. வண்டு ஏதாவது இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் ஜலிச்சது. இதில் கொஞ்சமாக பாருங்கள், இந்த அளவுக்கு தான் உப்பு சேர்க்கணும், ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் ஜாஸ்தி சேர்க்காதீங்க, ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தாலே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து நெய்யில் கொஞ்சமாக தேங்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க தேங்காய் துண்டுகளை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இது கூட 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு இதை நாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான சாமான்களே கிடையாது, ரொம்ப கம்மி. பலாப்பழம் ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்த பட்சத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ வாழை இலையை நான் வந்து நெருப்பில் வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நீங்கள் டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஸ்டவ்வில் நெருப்பில் வாட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மடிக்கிற பக்குவத்துக்கு வரும். இல்லைன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும், கிழிஞ்சி போயிடும் வாழை இலை. இந்த வாழை இலையில் கொஞ்சமாக இந்த மாவை வச்சுக்கோங்க.
அப்புறம் இதை மடித்து விட்டுருங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாங்க. இது வந்து ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு வாழை இலைக்குள்ளே நம்ம பேஸ்ட்டை வச்சுட்டு அப்படியே இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஷேப்லேயும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா டெக்கரேஷனாக இருக்கணும்னா கோன் மாதிரி இதை பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாழை இலையிலேயே இந்த மாதிரி கோன் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பல்குத்துற குச்சியோ ஏதாவது குச்சி இருந்தால் இதை வந்து இந்த மாதிரி போட்டு சீல் பண்ணிவிடுங்க. இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழை இலையில் ஜஸ்ட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கனாலே போதும். இதில் நம்ம மறுபடியும் எடுத்து வச்சுருந்த விழுதை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். பாருங்கள், பழாப்பழத்தோடைய நான் கையிலேயே எடுத்து கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கேன். இதை மேலே வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இப்படி கோன் மாதிரி ஷேப்பில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஷேப்பும் நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் கெஸ்ட்டு முன்னாடி. அதனால தான் இதை செய்கிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட எனக்கு 20லேருந்து 25 கிட்ட வந்துச்சு. நான் இந்த மாதிரி ஷேப்லேயும் போட்டிருக்கேன், கோன் ஷேப்லேயும் வச்சுருக்கேன். இப்போ நாம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மேலே ஸ்டீமரை வச்சுருங்க. இந்த மாதிரி இட்லி தட்டோ ஏதாவது வச்சுட்டு ஒன்று ஒன்றா இதை அடுக்கிக்கோங்க. ரொம்பவும் ஃபுல்லாக போட்டுற வேண்டாங்க, ஏன்னா ஃபுல்லாக அமுங்கி போயிடும். ஓரளவுக்கு அது ஃபில் ஆகிற அளவுக்கு வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ நாம் இதை மூடிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டுங்க. நீங்கள் மேலே கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சுலபமாக செஞ்சிடலாம். டீ டைமுக்கு இல்லை வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட செஞ்சு கொடுத்துடலாம். இந்த பழாப்பழத்துடைய ஃப்ளேவர் இதில் அட்டகாசமாக இருக்கும். அது கூட உள்ளே நம்ம பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தேங்காய்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். நீங்கள் வேணும்னா முந்திரி பருப்புலாம் கூட சேர்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.